இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, rava வெஜிடபிள்ஸை வச்சு ஒரு snacks recipe செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். rava paniyaram, கார rava paniyaram. அது எப்படி செய்கிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் rava சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தயிர் எடுத்த கப்லேயே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். rava ஊறுச்சுன்னா தண்ணி இழுத்துரும். ஸோ கொஞ்சம் நேரம் அது ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி மறுபடியும் ஊற்றிக்கலாம். இது அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். rava ஊறுறதுக்குள்ளாட்டி நம்ம ஒரு சட்னி அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு கப் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கட பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சட்னி இப்போ தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா பிச்சு போட்டுக்கலாம். இதை இப்போ சட்னியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது சட்னி தயார். மாவு இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி சீரகம், கடலை பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை மாவில் தூக்கி ஊற்றிடலாம்.
இப்போ இந்தளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு பணியார சட்டி வச்சுருக்கேன். அதில் கல் காஞ்சிச்சு. இப்போ எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றிட்டேன். இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ அது ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அது ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்துடலாம். இப்போ சூப்பரான ravai paniyaram தயார். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஈவினிங் snacks ஆகவும் இதை சாப்பிடலாம். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும்.